SRISHTI OLI சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நிறைய கடன் தொல்லை எல்லாருக்குமே இருக்கு இல்லையா? கடனால நீங்க பாதிக்கப்பட்டிருக்கீங்களா? கண்டிப்பா இந்த அக்ஷய திருதியில உங்க இல்லங்கள்ல இருக்க வேண்டியது இந்த சொரக்குடுவை.
2025 குபேரனோட அனுகிரகத்தினாலையும் அம்பாலோட ஆசினாலையும் குருவோட வழிகாட்டுறதுனாலையும் இந்த மகா பொக்கிஷமான இந்த சொரக்குடுவை வந்து பார்த்தீங்கன்னா மந்திர உரு கொடுத்து நம்ம வீட்டுக்கு நம்மளோட கடன்களை அடைகிறதுக்கு, அதாவது நம்ம கடனை நம்ம தான் வாங்கணும், நம்ம தான் அடைக்கணும். ஆனால் இறைவனின் அனுகிரகம் தான் ஜனப்பொழுதுல எந்த ஒரு கடனையும் அடைக்க முடியும். ஸோ இதுக்குன்னே பார்த்தீங்கன்னா பிரத்யேகமான இந்த குசா யந்திரம், அதுக்கப்புறம் இதுக்குன்னே தனி மந்திரம், இதுக்கான பொருட்கள் எல்லாமே வித்தியாசம். நார்மலாக நம்மளோட ஷாப்பில் வாங்குற சொரக்குடுவைக்கான விஷயங்களே இது இருக்காது. இதில் முழுக்க முழுக்க வேற விஷயங்கள் பண்ணியிருக்கிறோம். ஸோ தினமும் காசு எடுத்துகிட்டு வந்து இதில் வச்சுட்டு மறுபடியும் நீங்கள் எடுத்துகிட்டு போய் கொடுக்கும் பொழுது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் அடைஞ்சிரும்.
இந்த சொரக்குடுவை 999ல 999 ரூபாயில உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இமீடியட்டா புக் பண்ணிக்கோங்க. ரெடி ஸ்டாக் பூஜை பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், உடனே வாங்கிக்கோங்க.
Don't miss it.